இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முதல்வருக்கு திராணி இருக்கா? ரவுண்டு கட்டிய நயினார் அண்ணாமலை. சமீபத்தில் மதுரை வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா திமுக மீது சரமாரியான விமர்சனங்களை முன்வைத்திருந்த நிலையில் அதற்கு முதல்வர் ஸ்டாலின் மதுரை வந்த அமித்ஷா அங்கு கட்டப்பட்டு வரும் எய்ம்ஸ் நிலையை பார்த்தாரா என்று பதில் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் மதுரையில் கட்டப்பட்டு வரும் எய்ம்ஸ் மருத்துவமனையின் மாதிரி வீடியோ ஒன்று வெளியானது. அதில் ஹெலிகாப்டர் தளம் முதல் குடியிருப்பு வளாகம் வரை எப்படி உருவாக்கப்படும் என்று அந்த வீடியோவில் விரிவாக விளக்கப்பட்டிருந்தது. அதேபோல் மதுரை எய்ம்ஸின் முதற்கட்ட பணிகள் 2026 ஜனவரி மாதம் முடிவடையும் என்றும் இரண்டாம் கட்ட பணிகள் 2027 நிறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வீடியோவை பகிர்ந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் மதுரைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் எய்ம்ஸ் என்ன ஆனது என சென்று பார்த்தாரா என கேட்டிருந்தேன். அதற்கு பதிலாக இந்த கற்பனை காட்சிகளை உருவாக்கி அளித்துள்ளார்கள் என தெரிவித்துள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் மேலும் 2026 தேர்தலுக்கு இந்த ஒரு வீடியோ போதும் என நினைத்து விட்டார்களா? இதற்கே 10 ஆண்டுகள் ஆகி இருக்கின்றன என முதல்வர் கேள்வி எழுப்பியிருந்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலினின் இந்த கருத்துக்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, முதல்வர் அவர்களே விளம்பர ஷூட்டிங் செய்யும் நேரத்தில் மதுரை எய்ம்ஸ் கட்டிட பணிகளை சென்று பார்வையிட்டிருந்தால் பணிகள் எவ்வளவு நிறைவு பெற்றிருக்கிறது என்பது தெரிந்திருக்கும் என பதில் கொடுத்துள்ள அண்ணாமலை, மேலும் தனது மாநிலத்தில் நிறைவேற்றப்படும் ஒரு முக்கியமான திட்டத்தை சென்று பார்வையிடுவதை விட முதலமைச்சருக்கும் அவரது மகனுக்கும் அமைச்சர்கள் ஏற்பாடு செய்யும் நடனத்தை ரசிப்பதற்குத்தான் நேரம் இருக்கிறது என்பதுதான் தமிழகத்தின் சாபக்கேடு என கோபத்துடன் பதிலடி கொடுத்த அண்ணாமலை, மேலும் மதுரை எய்ம்ஸ் சொன்ன தேதியில் நிச்சயம் திறக்கப்படும் என்பதில் முதலமைச்சருக்கு சந்தேகம் தேவையில்லை. ஏனென்றால் அது பிரதமர் மோடியின் வாக்குறுதி. ஆனால் முதலமைச்சருக்கு தனது தேர்தல் வாக்குறுதி எண் 54 நினைவிருக்கிறதா என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, இதே மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பதாக சொல்லி ஆண்டுகள் 4 ஆகின்றன. ஒரு செங்கலை கூட இன்னும் எடுத்து வைக்கவில்லை. முதல் செங்கலை நாங்கள் தருகிறோம், எப்போது மதுரை வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பீர்கள் என்று கூற முதலமைச்சருக்கு திராணி இருக்கிறதா என முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு கொடுத்துள்ள பதிலடியில், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை வரும் 2026ஆம் ஆண்டு முதற்கட்ட பணிகள் முடிந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என நமது மத்திய அரசு பலமுறை உறுதியளித்தும் திமுக தலைவர்கள் மக்களிடையே தொடர்ந்து தவறான பொய் பரப்புகளை பரப்புவது ஏற்புடையதல்ல என தெரிவித்துள்ள நயினார் நாகேந்திரன், மதுரை எய்ம்ஸ் கட்டிட பணிகள் குறித்த காணொலியை இந்த பதிவுடன் இணைத்துள்ளதோடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் விரும்பினால் அவரை நேரில் அழைத்து சென்று காண்பிக்கவும் தயாராக உள்ளேன். ஆகவே மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்த தவறான தகவல்கள் மூலம் தமிழக மக்களை குழப்பி அதில் அரசியல் ஆதாயம் தேடுவதை திமுகவினர் இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிலடி கொடுத்துள்ளார்.